வணக்கம். செல்வகுமாரின் மாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஜூலை பதினெட்டு வெள்ளிக்கிழமை மாலை நிலவர ஆய்வறிக்கை. நேற்று முன்னிரவு தொடங்கிய மழை நள்ளிரவில் வலுத்த அதிகாலை வரை வலுவாக வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் நீடித்த நிலையில் இன்றைக்கு தாமதமாக மழை தொடங்கும் என்ற தலைப்புச் செய்தியுடன் இன்றைய அறிக்கையை சமர்ப்பிக்கிறேன். தற்பொழுதுதான் திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் மலைப்பகுதி மற்றும் தேனி மாவட்டம் போடிநாயக்கனூர், மதுரை மேற்கு பகுதி, வாடிப்பட்டி நத்தம் இடைப்பட்ட பகுதி, வேடசந்தூர் பகுதி, நத்தம் மற்றும் துவரங்குறிச்சி இடைப்பட்ட பகுதி இங்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கி தொடங்கி கொண்டிருக்கிறது. இந்த மழைப்பொழிவு மெல்ல சிவகங்கை புதுக்கோட்டை மாவட்டத்திற்கும் தொடங்கும். அதனைத் தொடர்ந்து பெங்களூரு மைசூரு இடைப்பட்ட பகுதியிலையும் மழைப்பொழிவு தொடங்கியிருக்கு. இது கிருஷ்ணகிரி தருமபுரி பகுதிக்கு இரவில் வரும். டெல்டா மாவட்டங்களுக்கு முன்னிரவிலே, அதாவது ஒரு ஒன்பது பத்து மணிக்குள் டெல்டா மாவட்டங்களில் ஆங்காங்கே மழைப்பொழிவிற்கு வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக வடக்கு டெல்டா முதல் வடகடலோரம் வரைக்கும் திருவள்ளூர் வரைக்கும் நள்ளிரவு அதிகாலையில் கண்டிப்பாக சற்று பரவலான மழை இருக்குது. வடகடலோரம் வடவுள் மாவட்ட பகுதிகளில் நள்ளிரவு நாளை அதிகாலை வரைக்கும் ஆங்காங்கே ஆங்காங்கே நீடித்து நின்ற மழைப்பொழிவு உறுதியாக இருக்கிறது. இன்றைய மழைப்பொழிவு தாமதமாக தொடங்கி தாமதமாக நாளை காலை விலகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில தென்மேற்கு பருவமழையும் மெல்ல நள்ளிரவிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. நள்ளிரவுக்கு பிறகு நாளை அதிகாலையில் நல்ல ஒரு சாரலை கோயம்புத்தூர் மற்றும் வால்பாறை பகுதி, நீலகிரி இங்கெல்லாம் எட்டுவதற்கு வாய்ப்பு இருக்குது. கோயம்புத்தூர் மாவட்டம் மேற்கு பகுதி, சிறுவாணி மற்றும் வெள்ளியங்கிரி, நீலகிரி மாவட்ட பகுதி மற்றும் வால்பாறை பகுதி மற்றும் தேனி மாவட்ட பகுதி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி மாவட்ட மலைப்பகுதியெல்லாம் நள்ளிரவிலே நல்ல மழைப்பொழிவு தருகிறது. நாளை காலையிலிருந்து மெல்ல படிப்படியாக வலுக்கும். நாளை சனிக்கிழமை பத்தொன்பதாம் தேதியும் இன்றைய விட மழைப்பொழிவு பரப்பில் கூட. நாளை சற்று முன்னாடியே தொடங்கினோம். நாளை மாலைய மழைப்பொழிவு தொடங்க வாய்ப்பு இருக்கு. நாளை வடக்கு டெல்டா முதல் வடகடலோரம் வரைக்கும் ஆந்திர எல்லையோரம், கர்நாடக எல்லையோரம் மழைப்பொழிவு கொடுக்கும். நாளை சனிக்கிழமை பத்தொன்பதாம் தேதி தென்மேற்கு பருவமழை இன்றைய விட சற்று வலுக்கும்.
மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி, கணவாய் பகுதி, காற்று பகுதியிலெல்லாம், அதாவது நல்லா புரிஞ்சுங்க, நீலகிரி மாவட்டத்தில் நல்ல கனமழை இருக்கும், வால்பாறையில் கனமழை இருக்கும், அப்பாச்சி கொண்ட பகுதியில் மழை இருக்கும், நல்ல மழை இருக்கும். உள்ளே வந்து சாரல் கொடுக்கும். நெகமம், கருமாபுரம், காட்டம்பட்டிக்கு சாரல் வரும். அதை தாண்டி வங்கக்கடலோரம் வரும்பொழுது தான் அது மாலை இரவு மழைப்பொழிவாக, இடிமழைப்பொழிவாக மாறும். மைசூரிலிருந்து வரக்கூடிய மழை கர்நாடகாவின் எல்லையோர கிருஷ்ணகிரி, தருமபுரி மாவட்ட பகுதிகளில் கொஞ்சம் வழுக்கும். அங்கே சாரலாக பொழிந்து இங்கே வலுத்து திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, கடலூர், புதுச்சேரி இந்த பகுதிகளுக்கெல்லாம் நல்ல மழைப்பொழிவை கண்டிப்பாக நாளை மாலை இரவும் கொடுக்கும். இப்படி மழைப்பொழிவு இருபதாம் தேதியும் நல்ல மழை இருக்குது. இருபதாம் தேதி டெல்டா மாவட்டங்களுக்கும் புதுக்கோட்டை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு, ராமநாதபுரம், புதுக்கோட்டை, டெல்டா மாவட்டங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. வடக்கு டெல்டாவிலிருந்து வடகடலோரம் இருக்கும், வட உள் மாவட்டம் இருக்கும், மேற்கு மாவட்டங்கள் இருக்கும், தென் மாவட்டங்கள் இருக்கும். வரக்கூடிய இருபதாம் தேதி தென் மாவட்டங்கள் தூத்துக்குடிக்குமே வாய்ப்பு இருக்குது. திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தென்காசி, விருதுநகருக்கெல்லாம், மதுரைக்கும், அதே போல் திண்டுக்கல், பழனி உட்பட, திண்டுக்கல் உட்பட தாராபுரம் வரைக்கும் கூட சாரல் வர வாய்ப்பு இருக்குது இருபதாம் தேதி. பத்தொன்பதை விட இருபது தீவிரமாகும். அதே போல் பாலக்காட்டு கணவாயிலேயும் நல்ல சாரல் எட்டும் இருபதாம் தேதி. இருபத்தி ஓராம் தேதியும் அதே போல் தென்மேற்கு பருவமழை வலுத்திருக்கும். வங்க கடலோரத்தில் வடகடலோரம் நல்ல மழை பொழிவை கொடுக்கும். காற்று சுழற்சி மெல்ல வடக்கு நோக்கி நகரும். ஆந்திர பிரதேச, அதாவது மேலடுக்கு சுழற்சியாக தமிழ்நாட்டில் சாய்ந்த சுழற்சியாக நீடிப்பது சற்று தீவிரமடையும் பொழுது என்ன ஆகும்னா, மேலடுக்கில் இருப்பது என்பது சற்று சுருங்கி கீழடுக்காக மாறிடும். அப்போ ஆந்திர பிரதேசம் வடக்கு பகுதி மற்றும் ஒடிசா கடையோர் கடலோரத்தில் வலுப்பெறும். இதனால் மெல்ல மழைப்பொழிவு ஆந்திர பிரதேச பக்கம் திரும்பும். தமிழ்நாட்டில் தென்மேற்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். காரணம், தென்சீன கடற்பகுதிகளில் நிகழக்கூடிய நிகழ்வு அது வடகிழக்கு மாநில பகுதியை நோக்கி வர இருக்கிற அதே நிலையில் புதிய நிகழ்வு ஒன்று தென் சீன பகுதிகளில் பசிபிக் பெருங்கடலில் உருவாகி சீன பகுதியை, தென்கொரியா மற்றும் சீன பகுதியை கடக்க இருக்கிறது. இதன் காரணமாக மேலும் தொடர்ச்சியாக தென்மேற்கு பருவக்காற்று கேரளாவில் வழியாக தமிழ்நாட்டின் ஊடாக பயணிக்கும் என்பதனால தென்மேற்கு பருவமழை தொடர்ந்து சாரல் மழையாக இருபத்தி ஐந்தாம் தேதி வரை இருந்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து தென்மேற்கு பருவமழை இருக்கும். வெப்பச்சலன மழை இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவுக்கு இருக்கும். அதற்கப்புறம் வடகடலோர மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் இருக்கும். இருபது இருபதாம் தேதியிலிருந்து டெல்டாவிற்கும் புதுக்கோட்டை, சிவகங்கை மாவட்டத்திற்கும் கொஞ்சம் வாய்ப்பு குறைவு. ஆனால் அதற்கு மேற்கே, வடக்கே, தெற்கே இருக்கும். அடுத்தபடியாக அடுத்த நிகழ்வு மாத இறுதியில் தீவிரமடையும். தென்சீன கடற்பகுதியிலிருந்து வரக்கூடிய சீன நிகழ்வு வரக்கூடிய இருபத்தி ஐந்தாம் தேதி, இருபத்தி ஆறாம் தேதி வாக்கில் வட இந்திய நிலப்பகுதிகளில் பயணித்து கடுமையான ஒரு ப பாதிக்க மழைப்பொழிவை வட இந்திய நிலப்பகுதிகளுக்குள் கொடுத்து கொண்டு மேற்கு நோக்கி பக்க நகரும். இதனால் வட இந்திய நிலப்பகுதிகளில் தொடர்ந்து மழைப்பொழிவு இருந்து கொண்டே இருக்கும். தென் மாநிலங்களில் குறிப்பாக ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நாடகா, கேரளா இதெல்லாம் வலுத்த மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் இருக்கிறது. தமிழ்நாட்டிலே இன்றைக்கும் நாளைக்கும் டெல்டாவிற்கு மழை இருக்கக்கூடிய நிலையில், வடக்கு டெல்டாவில் உறுதியாக இருக்கக்கூடிய நிலையில் நாளைய மறுதினத்திலிருந்து வடகடலோர வட உள் மாவட்டங்கள் கண்டிப்பாக மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். தென்கோடி மாவட்டம் கன்னியாகுமரி, திருநெல்வேலி, தூத்துக்குடி, தென்காசி மாவட்டத்திற்கும் மழை இருக்கும். மதுரை, விருதுநகர், சிவகங்கை, சரி மன்னிக்கவும், மதுரை, விருதுநகர் மற்றும் திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூருக்கு தொடர்ந்து சாரல் இருக்கும். நாளையிலிருந்து தொடங்குகிறது அந்த சாரல் மழை. நீலகிரி, வால்பாறை, தேனி, கன்னியாகுமரிக்கெல்லாம் கனமழை காத்திருக்கு இருபத்தி ஒன்று, இருபது, இருபத்தொன்று, இருபத்தி ரெண்டு தேதிகள் எல்லாம். அதே போல் இந்த மாத இறுதியில் அடுத்த நிகழ்வு உருவாகி மீண்டும் தென்மேற்கு பருவமழையை தொடர்ச்சியாக கொடுத்து கொண்டிருக்கும். கேரளாவில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில் நல்ல நீர்வரத்தை கொடுத்து கொண்டே இருக்கும். தமிழ்நாட்டிலே மீண்டும் மாத இறுதியில் மீண்டும் டெல்டா உட்பட மழைப்பொழிவு தீவிரமடையும். அதாவது மீண்டும் பத்தொன்பது இருபது போல, சரி பதினெட்டு பத்தொன்பது போல டெல்டா உட்பட அனைத்து மாவட்டங்களுக்கும் மீண்டும் இருபத்தி ஏழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது, முப்பதுல நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். ஆகஸ்ட் பிறந்ததும் மேலும் வலுத்த மழை ஆகஸ்டில் உருவாகக்கூடிய மூன்று நிகழ்வும் ஆந்திர பிரதேசத்தோட வடக்கு கரையில் அமையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதனால கேரளா வழியாகத்தான் தென்மேற்கு பருவக்காற்று நுழையும். ஆகவே ஆகஸ்டில் இதை விட சிறப்பான மழை இருக்குது. செப்டம்பர் இரண்டாவது வாரத்திலிருந்து மிக வலுவான மழை இருக்குது. ஆகவே நல்ல மழைப்பொழிவு காத்திருக்கிறது. உங்கள் ஊருக்கு இதுவரை ஒதுக்கி இருந்தாலும் இன்று இரவு நாளை அதிகாலையில் எதிர்பாருங்கள். மீண்டும் நாளை மாலை இரவிலே எதிர்பாருங்கள். பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு இருபத்தி நான்காம் தேதி இருபத்தி ஐந்தாம் தேதிக்கு பிறகு மெல்ல ஆங்காங்கே ஆங்காங்கே கொஞ்சம் படிப்படியாக பரவலாகும். மாத இறுதியில் தீவிரமடையும். ஆனால் வடகடலோர வட உள் மாவட்டங்களில் மழை இருந்து கொண்டே இருக்கும். தென் மாவட்டங்கள்லையும் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, இருபத்தி நாலுலாம் இருந்து கொண்டே இருக்கும் இருபதாம் தேதிக்கு மேலே. மேற்கு தொடர்ச்சி மலையில் தொடர்ந்து சாரல் இருந்து கொண்டே இருக்கும். இருபது இருபத்தொன்று நல்ல வலு வலுத்த பலத்த மழை தெரிகிறது. மேற்கு தொடர்ச்சி மலையில் அணைகள் நீர்பிடிப்பு பகுதிகளில், கணவாய் பகுதிகளில் சாரல் வரும். காற்று பகுதிகளில் சாரல் வரும். நல்ல மழை இருக்குது. நம்பிக்கையுடன் இருங்கள். வானிலை ஆய்வறிக்கையுடன் இணைந்திருங்கள். வானிலை அறிந்து விவசாயம் செய்திருங்கள். அப்டேட்ஸ் அறிந்து விவசாயம் செய்து திட்டமிட்ட வேளாண்மை செய்து லாபம் அடைய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.